ஏய்
கபாலி நல்லா இருப்பா, மன்னிச்சுக்க. இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் என்னால நிம்மதியால உன் பொண்டாட்டி பாடு ஓம்பாடு வரவும் மாட்டேன் போக மாட்டேன்.
அதெல்லாம் தேவையில்ல, தயவுசெய்து கூட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க, அழைச்சிட்டு போயிட்டு
அப்படி ரெண்டு கட்ட பொண்ணை வந்தாப்புல இங்கிட்டு இங்கிட்டு இந்த புள்ள தெரியுதுல.
எனக்கு வேணான்ற.
ஏன் நானும் ஒரு பக்கம் என்னைய வேணான்றது உங்களை நினைச்சுக்கிட்டு இது பண்ணுது.
நான் வே நான் என்ன கேட்குறேன், நான் என்ன உன்னை நம்பி தானே வந்தா வச்சு செலவு பண்ணி பாருங்க, புரியுதுங்களா? நான் இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், என்னென்ன விற்று அழிச்சிருக்கேன்னு அப்போ உனக்கு தெரியும். ஓ ஓ எங்க எங்க அங்கே இல்லைங்க. இந்த காட்டில் காலை வைக்க கூட உங்களுக்கு அருகதை கிடையாது.
என்ன கபாலி வந்தது வராம பேசுற, கேக்குறியா?
என்ன வந்தது வராதுன்னா கிடையாது.
மொத எதுக்கு வந்தோம்னு
இந்த காட்டில் காலை வைக்க கூட உங்களுக்கு அருகதை கிடையாதுன்ற. வராதுங்க, இறங்காதீங்க, தயவுசெய்து சொன்னா கேளுங்க, இறங்காதீங்கன்ட்டு. சும்மா சும்மா தயவுசெய்து சொன்னா கேளுங்க, இறங்காதீங்கன்ட்டு சொன்னா அங்கேயே நில்லு சொன்னா.
போ நீ லலிதா, என்ன செய்யுதுன்னு பாப்போம் போ.
தயவு செய்து என் காட்டில் நிற்காதீங்க, தயவுசெய்து என் வயக்காடு விட்டு வெளியே போங்க, தயவுசெய்து உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. தயவுசெய்து ரெண்டு பேரும் மவளும் அம்மாவும் சேர்ந்து எனக்கு மேற்கொண்டு எனக்கு மேலே என்னது உங்கள் மூச்செல்லாம் பார்த்தா ப்ரெஷர் தான் வருது எனக்கு. தயவுசெய்து வெளியே போங்க, தயவுசெய்து என் காட்டை விட்டு ஃபஸ்ட்டு.
ஏமாம்மா கோவமா இருக்கீங்க?
ஐயோ கோவமாக இருக்கிற ஓமாமா இருக்குன்னு கடுப்பேத தண்டை, தயவுசெய்து உங்கள் அம்மா கூப்பிட்டு வெளியே போன்ட்டேன்.
ஆ
இருங்க, எதுக்குதே இப்படி
தயவுசெய்து
ம்
கோவப்படுறீங்க? ஏதோ சத்தம் சொல்லு போட்டீங்க, நானும் ரெண்டு கத்தனேன். அதுக்காண்டி புள்ளைய கொண்டாந்து ஒப்படைக்கத்தானே வரேன்.
யார் எனக்கு தெரியாமல் வீட்டுக்கு வந்து வந்துட்டு போவேன், இது யாருன்னு கேட்க போனால் என்கிட்டயே மறைப்பீங்க குடும்பமே சேர்ந்து.
ஆ
இதை கேட்டால் குடும்பமே சேர்ந்து ஆள் வச்சு அடிக்கிறேன், அதை வச்சு அடிக்கிறேன்னு சொல்லுவீங்க.
ஆத்திரத்தில் ஏதோ பேசியாச்சு, அதுக்காண்டி உங்க பொண்டாட்டி உங்கள்கிட்ட ஒப்படைக்கத்தானே வரேன்.
அதான் அவள் தான் என்னை வேணான்னு சொல்லி போயிட்டல, அதுக்கப்புறம் இருக்கு.
வேணாண்டு போகலை, நான் தான் கூட்டிட்டு போனேன்.
ஐயோ சாமி, நான் தயவுசெய்து சொல்கிறேன், அவன் எனக்கு வேணாம் தான், தயவுசெய்து சொன்ன மாதிரி வேணாம்.
அதுக்கு தான் இதே சமயம் சொல்லிட்டு கூட்டிட்டு போய் அனுப்பி விடலாம்னு இருக்கிறீங்க.
நான் செஞ்சேன். யாரு நானா?
ஆ ஆ
நான் தான் தெரியாமல் திருத்தனமாக வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போனேன். நான் கண்ணை உத்து பாரு, இந்த வயல், இந்த வயலுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எங்கெங்க நான் போய் வேகாத வெயிலில் வேதனைப்பட்டிருப்பேன் எனக்கு தான் தெரியும். ஆனால் அந்த வயலை விற்று கூட நான் இவளுக்கு செஞ்சேன். செஞ்சா செய்யலடி,
யாருக்காண்டி பார்த்தேன்? உங்க பொண்டாட்டிக்காண்டி தானே பார்த்தீங்க.
ம்
என்ன ஊ ஆன்ற வித்தா விற்கல சொல்லு, உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா?
அதுக்காண்டி
என்ன?
அதுக்கு என்ன வாப்பா?
ஆ
அப்போ கஷ்டப்பட்டு வித்ததெல்லாம் போகணும் கை மாறி. நீ நல்லா சந்தோஷமா இருக்கணும் உங்கள் அப்பா வீட்டில். அதான பிளானு.
இருக்குதுல்ல.
ஆமா, நீங்க எங்க அம்மாவை திட்டுனீங்க, அதனால நானும் கோபப்பட்டேன், நீங்களும் கோபப்பட்டீங்க.
யாரு திட்டு?
ஆ
நீ வந்தவொடனே உண்மையை சொல்லிடுற. அந்த மாதிரி எங்கள் அம்மா வந்தாங்க, எனக்கு நலுங்கு செஞ்சாங்க கூட உண்மையை சொல்லு. ஆனால் என்கிட்ட மறைச்சப்பாரு, அதான் நான் பொறுக்க முடியல.
நான் என்ன மறைச்சேன்? ஆ
அதுக்கு உங்கள் அம்மா நாங்கள் பாரு ட்ராமா, எப்பா சாமி பத்து ஆளை வச்சு அடிப்பேன், பத்து இதை வச்சு அடிப்பேன் நாங்கள் பாரு.
என்ன எங்க அம்மா டிராமா ஆடினாங்க? ஆ
ஆமா, நீங்களும் பேசுறீங்க போன்ல, எப்படி பேசுறீங்க?
ம்
யாரு ஓ மாமா மறைச்சா எல்லாம் உண்மையை என்கிட்ட இருந்து.
அதனாலதான் நானும் பேசுனேன்.
ம் ம்
மறைக்கல, ஒரு பயத்துலதான் ஒரு சண்டை செலவு வரும்னு சொல்லிட்டு தான் அது மறைச்சிருச்சு.
ம்
ஏம்மா தயவுசெய்து கா நான் தயவுசெய்து சொல்கிறேன், காட்டை விட்டு ஏறுங்க.
நானுமே தெரியாம தானே வந்தேன். அதுக்காண்டி இது பேசுறீங்களா?
நீங்கள் போனப்ப நான் போவேன்றேன். உங்கள்கிட்ட பேச முடியாது, உங்கள்கிட்ட மனுஷன் பேச முடியாது.
உங்க இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு
மாமா மாமா
இல்லை கை பிடிக்கிற வேலை நான் சொன்னா கேளுங்க.
சொல்றேன், இங்க கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
உன் மாமன் என்னை கூட்டு பாருங்க.
நான்
நான் சொன்னா கேளு சொல்றா, நீ போ சொல்றா.
இப்படி அலமழக்க பிடிச்சி இப்படி தள்ளலாமா?
இதெல்லாம் நான் இருக்க முடியாது.
யாரு? நான் நான் தள்ளுறேன்னா?
நானும் கூடவே வரல, ம் நானும் கூடவே தானே வரேன்.
யாரு நான் தள்ளுறேன்னா? குடும்பமே சேர்ந்து டிராமா இருக்கு, அப்புறம் கூடவே வர ஆடவே வரேன்ட்டு
டிராமாலாம் ஆடல,
ஆமா, என்ன
நீங்க நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், தயவுசெய்து போங்க, கிளம்புங்க.
புள்ளைய கொண்டாந்து ஒப்படைக்கத்தானே பாரு. நான் கூட்டிக்கிட்டு போனதுல இருந்து நானும் நிம்மதியா இருக்குதா? கபாலி கபாலி என் பொண்டாட்டிய என் புருஷன்ட்ட கொண்டாந்து விடு, என்னை கிளச்சு கூட்டிட்டு வந்துட்டு ஒன்னேட்டு தான் சண்டைன்னு என்னையும் பேசுது.
நான் அன்னைக்கு நான் என்ன கேட்டேன்னா, ஏய் நான் அன்னைக்கு ஒன்று போக சொன்னான் வீட்டுக்கு சொல்லு, நான் அன்னைக்கு ஒன்று வீட்டுக்கு போக சொன்னான்.
போ சொல்லல, நானே கூட்டிட்டு போனேன்.
எங்க அம்மா தான் கூட்டு போனாங்க.
அப்போ இப்பயும் அதான் சொல்கிறேன், உங்கள் அம்மா கூட்டு போகிறாங்க போ, எதுக்கு என்னோட வர தேடி, எதுக்கு வர தேடி இது திரும்ப
ஆ
அதுக்காண்டி உங்களை விட்டுட்டு நான் கூட்டிட்டு போக முடியுமா?
கொண்டு போன்ற.
ம்
அது இருக்குதுல்ல நிம்மதியா.
நான் இருக்கு எங்கே நிம்மதியாக இருக்குது? உன் கூட இருந்தா நிம்மதி.
நீ என்ன வசியம் பண்ணேந்தாலும் அது உங்க நினப்பாவே வருது பின்னாடியே.
ஆமாம் ஆமாம், நான் வசியமணி தெரியுறேன், நான் ஊர் ஊரா வசியமணி தான் தெரியுறேன்.
ஆ பாத்தியா நீ?
தயவுசெய்து
ஆமா, உன்னாலத்தம்மா நான் நிம்மதியா இருந்தேன். ஆ தேவை எனக்கு ஒரு சண்டை எடுத்து விட்டீங்க. ஆ என் நிம்மதியும் கெடுத்துட்டீங்க.
நான் என்ன எழுத்தேன்?
ஆ
பிள்ளைய வந்து அன்னைக்கு போன்ல பேசிட்டு பார்த்துட்டு போவே மனசு கஷ்டமாச்சு. நம்ம ரெண்டு வளையல போடுவோம் தானே வந்தேன், அதுக்கு அந்த படாரு.
உனக்கு அப்ப நான் கிடைக்கல. ஆ
வலைய போட்டல, வலையில போட்டு குடும்பத்துல இது பண்ணி விட்டுல,
ஆ
ஆ
மவளை தயவு செய்து ஈத்துட்டு போயிட்டே இருந்துட்டேன். இருக்காது என் வீட்டு வாசல்ல. என் காட்டு எதுக்கு வந்த நீலா? என் வீட்டு வாசல் மாரிக்க உனக்கு அரிக்காது கிடையாது.
ஆமா அந்த பிள்ளை இருக்குதுல்லப்பா, சத்த சொல்றத கேளுங்கப்பா, கோவப்படாத.
அப்புறம் எதுக்கு காட்டுல வந்த நீ எனக்கு?
தாய் நீ முதல்ல கிளம்புமா, எல்லாமே உன்னாலதான் பிரச்சனை.
ஏய்
கபாலி நல்லா இருப்பா, மன்னிச்சுக்க. இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் என்னால நிம்மதியா இல்ல. உன் பொண்டாட்டி பாடு ஓம்பாடு, வரவும் மாட்டேன் போக மாட்டேன்.
அதெல்லாம் தேவையில்ல, தயவு செய்து கூட்டு போங்க, அழிச்சு போங்க, அழிச்சு போயிட்டு
அப்படி ரெண்டு கட்ட பொண்ணை வந்தாப்புல இங்கிட்டு இங்கிட்டு இந்த புள்ள தெரியுதுல.
எனக்கு வேணான்ற.
ஏன் நானும் ஒரு பக்கம் என்னைய வேணான்றது உங்களை நினைச்சுக்கிட்டு இது பண்ணுது.
நான் நான் என்ன கேட்குறேன், நான் என்ன உன்னை நம்பி தானே வந்தா வச்சு செலவு பண்ணி பாருங்க, புரியுதுங்களா? நான் இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், என்னென்ன வித்து அழிச்சிருக்கேன், அப்போ உனக்கு தெரியும் என் வழி வருத்தம் உனக்கு, புரியுதா? கொண்டு போய் ஒரு ஒரு மாதம்
ஐயா சாமி, நீ செலவு தான் பண்ணுன, உன் பொண்டாட்டிக்கானு செலவு பண்ண இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி இந்த பிள்ளை இருக்குதுல, இந்த பிள்ளை இப்படி நிற மாசமா இருக்கையில இது என்னம்னாலும் மனசு கோணுச்சுன்னா நல்லா இருக்குமா?
நிற மாசமா செலவு பண்ணு, பெத்த மாவளுக்கு இது கூட செலவு சொல்றேன். என் அம்மாவை
அது உடனே நான் வச்சிருந்தாலும் வருதுல இல்ல, உங்க பேச்ச தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னை கூட்டிட்டு போய் என்னைய சண்டையில விட்டுட்டோம்ட்டு சொல்லுமில.
என் மாவன் என் மாவன் சொல்றேன்ல, உன் மவள்கிட்ட போய் செலவு பண்ணுன்ற ஒரு மாதம் செலவு பண்ண.
நீ தானே நான் வேணாம் வேணாம் சொல்லிட்டு வர.
ஏடி ஊமாரே நிற்கிறேன் பேச ஓ மன்னிப்பு எனக்கு வேணாம், உங்க அப்பா மட்டும் இருந்து பார்த்துட்டு ஒரு ரெண்டு மாசம்.
மன்னிச்சுக்கோங்க.
என்னை மன்னிச்சுக்கப்பா, நல்லா இருப்பா.
சரி.
உன்னை கெஞ்சி கேக்குறேன், இந்த இது பெரிய தீராத இதா இருக்குது.
ஐயோ சாமி, நான் கெஞ்சே கேட்க வேணாம், தீவிரவாத கிடையாது அதெல்லாம் நான் சொன்னா கேளு.
நல்லா இருப்பா, இங்க வா, என்னை கோவப்படாத. உன் பாடு உன் பொண்டாட்டி பாடு, நான் சொல்றேன் கேளுங்க, கோவப்படாதீங்க.
தயவு விடுங்க, தயவு வேணாம் எனக்கு, நான் வேணாம் சொன்னேன்.
நான் இனிமே உங்க பஞ்சாயத்துக்கே வரமாட்டேன். நீங்க எவ்வளவு நாளா பாத்தீங்களா? நீங்க நல்லபடியா பாருங்க, நான் இனிமே உங்க பஞ்சாயத்துக்கே வரமாட்டேன். என்னண்டா கட்டி சேர்க்கணும்.
இங்க பாருங்க, தேவையில்லாம கொண்டாந்து விட்டு போடி உங்க அம்மா கூட போடி போடிண்ணா. சும்மா வந்துட்டா பெரிய வர வேண்டிய.